அன்புக்குரியவர்களே, மனுக்குலத்தின் ரட்சிப்புக்கு ஆண்டவர் ஏற்படுத்தியிருக்கும் ஒழுங்கு என்ன என்பதை இந்த நாளிலே நாம் சிந்திக்கிறோம். மனிதன் பாவம் செய்து பாவத்துக்கு அடிமையாகி விடுகிறான். அதிலிருந்து விடுபட துடிக்கிறான், இயலவில்லை. இதைத்தான் ரோமர் 7ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார் என்று பவுல் கதறுகிறார். அவருடைய கதறுதலை பரலோகம் கேட்கிறது, பதிலும் தருகிறது. அது என்ன? அதற்கு அடுத்த வசனம் 25ஆம் வசனத்தில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் என்ற பதிலை அளிக்கிறது. மனிதன் இந்த விலைமதிக்க முடியாத மீட்பை, ரட்சிப்பை, விடுதலையை தன்னுடைய எந்த கிரியையினாலும் பெற்றுக்கொள்ள இயலாது. ஆண்டவருடைய கிருபையினாலே இலவசமாய் பெற்றுக்கொள்ளுகிறான். ரோமர் 3ஆம் அதிகாரம் 23, 24 எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமை அற்றவர்களாகி இலவசமாய் அவருடைய கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறார்கள் என்று வாசிக்கிறோம். ரோமர் 6ஆம் அதிகாரம் 22, 23 பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன் என்பதாகவும் வாசிக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, பாவம் நம்மை கட்டி போட்டு அடிமையாக்கி சிறை பிடித்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவோ நம்மை கட்டவிழ்த்து விடுதலையாக்கி சிம்மாசனத்தில் அமர்த்துகிறார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மனுக்குலத்தின் ரட்சிப்புக்கு தேவாதி தேவன் ஏற்படுத்தியுள்ள வழியாவார் என்பதே. வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.